அன்பு இறைமக்களே, பிரியமானவர்களே, என் பெயர் அருட்தந்தை M I Raj. M I Raj என்றால் மைக்கேல் இருதயராஜ் என்பது பொருள். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலமாக ஒரு துறவியாகவும் இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒரு குருவாகவும் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். முக்கியமாக நான் சென்னையிலே, சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகளிலே தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்கான கருணாலயம் என்ற ஒரு தியான இல்லத்தை சென்னை வேலப்பஞ்சாவடியிலே உருவாக்கி அந்த இடத்திலே பக்தி முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறேன். ஏராளமான மக்கள் வருகிறார்கள். அச்சிரப்பாக்கம் அமாவாசை ஜெபத்திற்கு கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுகளாக போய் கொண்டிருக்கிறேன். இப்படியாக தமிழகம் எங்கும் போய் கொண்டிருக்கிற எனக்கு இந்த இடத்திலே வந்து அன்னையை பற்றி சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரிலே தான் இந்த இடத்திற்கு வந்தேன். இறை இயேசுவிலே பிரியமான பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்னையின் திருநாம வாழ்த்துக்கள். இந்த புனிதமான நாளிலே உங்கள் அனைவரோடும் சற்று உரையாடுவதிலே நான் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இருந்து பேசிக் கொண்டிருக்கிற இடம் வெற்றியின் அன்னை தேவாலயத்திலே மறையுரை போதிப்பதற்காக வந்தவன், சென்னையை சார்ந்த ஒரு குருவானவர். இந்த இடத்திற்கு நான் பல தடவை வந்திருக்கிறேன். பல தடவை இந்த மக்களோடு நான் கலந்து பேசி இருக்கிறேன். ஆனால் அந்த அனுபவத்தின் பெயரிலே உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஆங்கிலத்திலே இந்த தேவாலயத்தை அவர் லேடி ஆஃப் விக்டரிஸ் சர்ச் என்று சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக கட்டப்பட்ட ஒரு தேவாலயம். இடையிலே அது புதுப்பிக்கப்பட்டு இன்று புதிய தேவாலயமாக இந்த இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறது. இந்த K G F என்பது கோலார் தங்க சுரங்கம் அமைந்திருக்கிற ஒரு பகுதி. இந்த இடத்திலே தான் ஆங்கிலேயர்கள் இருந்தபோது பூமிக்கடியிலே இருந்து தங்கத்தை தோண்டியதாக வரலாறு சொல்லுகிறது. அதை தோண்டி எடுப்பதற்காக கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட தமிழர்கள் இந்த இடத்திலே வந்து வேலை செய்தார்களாம். அப்படி வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுதிலே திடீரென்று இந்த சுரங்கங்கள் எல்லாம் மூடப்பட்டது. ஆங்கிலேயர் காலம் முடிவடைகிறது. அதன் பிறகு இந்த மக்களுடைய வாழ்க்கை ஆதாரம் பல வகைகளிலே வேதனைக்கும் வருத்தத்திற்கும் கஷ்டத்துக்கும் உரியதாக மாறியது. ஏனென்றால் அந்த சுரங்கத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்த மக்கள் பிறகு வேலை இல்லாமல் என்ன செய்வது என்று அங்கலாய்த்து கொண்டிருந்த நேரம். அந்த நேரங்களிலே தான் பல தேவாலயங்கள் உருவாக்கப்பட்டது. மக்களுடைய கஷ்டத்திலும் கண்ணீரிலும் வேதனையிலும் ஆறுதல் தருவதற்காக பல தேவாலயங்கள் இங்கே உருவாக்கப்பட்டது. அப்படியாக உருவாக்கப்பட்ட தேவாலயங்கள் ஒன்றுதான் வெற்றியின் அன்னையினுடைய மாபெரும் பேராலயம். இது முதல்ல ஜெகன்மாதா ஆலயம் என்று அழைக்கப்பட்டது சமஸ்கிருத வார்த்தையிலே. பிறகு அது வெற்றியின் அன்னை என்று தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது வரலாறு. தங்க மாதா திருத்தலமும் இங்கேதான் அமைந்திருக்கிறது. தங்கத்தை தோண்டி எடுக்கிற வேலையை இந்த மக்கள் செய்தார்கள். ஆனால் தங்கம் இல்லாமலே வாழ்ந்த மக்கள் என்பதை நான் இவர்களை பார்த்தபோது தெரிந்து கொண்டேன். மிகவும் ஏழ்மை நிலையிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று கை கொடுத்து உதவ யாரும் இல்லை. இங்கிருந்து பெங்களூருக்கு போய் அங்கே வேலை செய்து திரும்பவும் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு நான்கு மணி நேரமாவது அவர்கள் பயணம் செய்ய வேண்டும். அவ்வளவு கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள். ஆனால் அவர்களுக்கு அன்னையின் மீது அலாதி பிரியம், அன்னையின் மீது அதிகமான பக்தி. இந்த விரக்தியிலே இந்த வேதனையிலே அவர்களுக்கு ஒரு ஆறுதல் தேவைப்பட்டது. அதற்காக எழுப்பப்பட்ட தேவாலயங்கள் தான் இவை. நீங்கள் சோர்ந்து விடாதீர்கள், வீழ்ந்து விடாதீர்கள், தோல்வி அடைந்து விட்டார்களே, அதனால் அதற்கு பிறகு வேறு வேலை இல்லையே, சம்பாத்தியம் இல்லையே என்று வேதனைப்படாதீர்கள் என்று இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த தேவாலயங்கள் எழுப்பப்பட்டு, தோல்வி அடைந்த மக்களே நீங்கள் ஒரு நாள் வெற்றி காண்பீர்கள் என்பதற்காக தான் இந்த தேவாலயம் வெற்றியின் அன்னையின் தேவாலயமாக பெயர் சூட்டப்பட்டு கஷ்டங்களிலும் கண்ணீரிலும் வேதனையிலும் பரிதவிப்பிலும் அசிங்கத்திலும் அவமானத்திலும் வாழ்கிற இந்த மக்களை தூக்கி எடுப்பதற்காக இந்த தேவாலயம் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நாட்களிலே இப்பொழுது இந்த அன்னைக்கு விழா கொண்டாட மக்கள் முன்வந்து சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏழைகள் தான், இல்லாதவர்கள் தான், பல கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். அரசாங்கத்திலிருந்து என்ன உதவி கிடைக்கிறது என்று ஒன்றும் புரியவில்லை. அவ்வப்போது மின்தடை, மக்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள், அவர்களுக்கென்று நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் யாருமே இங்கே இல்லை. எல்லோரும் தமிழர்கள், வேதனையோடும் கண்ணீரோடும் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வேதனை வருத்தம் இருந்தாலும் அன்னையின் மீது கொண்ட பக்தியிலே ஒரு எல்லளவும் ஐயப்பாடு கிடையாது. அன்னை வழிகாட்டுவாள், அன்னை வழி சொல்வாள், அன்னை நம்மை தேற்றுவாள், அன்னை நமக்கு வெற்றி தருவாள் என்று சொல்லி முயன்று கொண்டிருக்கிற ஒரு கூட்டம்தான் இந்த இடத்தில் வாழ்கிற தமிழ் மக்கள். அவள் பக்தியை நாம் சொல்லவே முடியாது.
துன்பப்படுகிற மக்கள் மட்டும்தான் ஆண்டவனை தேடி வருவார்கள். எல்லா நிலைகளிலும் மகிழ்ச்சியாக இருக்கிற மனிதன் ஒருபோதும் கடவுளை நாடுவது கிடையாது. அவன் கடவுள் தேவையில்லாத ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிற காலகட்டம். ஆனால் இந்த மக்கள் கஷ்டத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய எதிர்காலம் என்று பிரகாசிக்கப்படுமோ தெரியவில்லை. ஆனால் அது அன்னையின் கைகளில் இருக்கிறது, அந்த மக்களின் விசுவாசத்தில் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஒரு நாள் இந்த மக்கள், இந்த மக்களின் மக்கள் ஒரு நாள் உயர்ந்து நிற்பார்கள். எல்லோரும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், அன்றாட கூலிகள் தான். ஆனால் அந்த கஷ்டத்திலும் அவர்கள் முகத்திலே வருகிற அந்த புன்சிரிப்பு தான் அவர்கள் வாழ்க்கையின் வெற்றியாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாம் இருந்தும் சிரிப்பவர்கள், மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் இந்த உலகத்திலே சொற்பம். ஆனால் இந்த மக்கள் இந்த வேதனையிலும் வருத்தத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு என்று உறுதல் விடுதலை வரும் ஒரு நாள், இவர்களுக்கான வெளிச்சம் ஒரு நாள் வரும், இவர்களுக்கான வெற்றி ஒரு நாள் வரும். இவர்கள் இப்படியே இருந்து விட மாட்டார்கள். இவர்களையும் முன்னேற்ற மனிதன் வரவில்லை என்றாலும் கடவுள் ஒரு நாள் தலையிட்டு அன்னையின் வழியாக இந்த தேசத்தை தூக்கி எடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறது. ஆகவே தங்கம் என்று பெயர் பெற்ற இந்த மக்கள் மனதளவிலே தங்கமாக தான் இருக்கிறார்கள். கையிலே இருக்கிற தங்கம் மனிதனுக்கு விலை போகாது, ஆனால் மனது தங்கமாக இருக்கிறது. இந்த தங்க இதயத்தை கொண்ட இந்த மக்கள் இந்த அன்னையின் கரங்களில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்றுமே வெற்றி உண்டு. ஆகவே அன்னையின் ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கும். உங்கள் தோல்விகளிலும் இந்த அன்னை இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு வாழுங்கள். சோர்ந்து போகாதீர்கள். ஏனென்றால் K G F மக்கள் அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். எல்லாம் கைவிட்டு போய்விட்டது என்று நினைக்கிற பொழுதெல்லாம் எழுந்து நின்றார்களே, துணிந்து நின்றார்களே, ஓடினார்களே, உழைத்தார்களே என்று ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை தட்டவோ தட்டி கொடுக்கவோ அல்லது நான் இருக்கிறேன் என்று சொல்லவோ ஒருவரும் இல்லை. அரசாங்கமும் இல்லை, அரசியலும் இல்லை, வெறும் ஆன்மீகம் மட்டும் இங்கே இருக்கிறது. இந்த ஆன்மீகம் இவர்களுக்கு எல்லாவற்றையும் சேர்த்து தரும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. இந்த விழாவிலே கலந்து கொள்கிற அத்தனை மக்களும் அத்தகைய ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்குள் வருகிறது. இந்த அன்னை இந்த K G F மக்களை தன் மடியிலே சுமந்திருக்கிறார். எப்படி தன் அன்பு மகனை சுமந்தாலோ அந்த மடியிலே, அப்படியாக இந்த மக்களை பக்தியிலும் பரவசத்திலும் சுமந்திருக்கிறார். வெற்றி அவர்களுக்கு ஒரு நாள் நிச்சயம் என்பதை கூறிக்கொள்வது நான் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேசிக் கொண்டிருக்கிற இடம் கோலார் தங்கச் சுரங்கத்திலே அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான தேவாலயம். முதற்கண் இந்த நேரத்திலே இதோ இந்த செய்திகளை எல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற K G F Golden News சேனலை நான் ஆசீர்வதிக்கிறேன். அந்த சேனல் இன்னுமாக அந்த K G F முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஒளிபரப்பப்பட வேண்டும். இதிலே வருகிற செய்திகள், இதிலே வருகிற மறையுரைகள், இதிலே வருகிற அத்தனை நிகழ்வுகளும் என் மக்களுக்கு நல்லதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் எனது ஆவல். அதற்காக இந்த சேனலை நடத்துகிற நிறுவனர்களையும் உழைப்பாளிகளையும் நான் பாராட்டுகிறேன். இவர்களுடைய இந்த புனிதமான பணி தொடரட்டும். இறைவன் தொடர்ந்து அவர்களுக்கு எல்லா காரியங்களிலும் ஒரு வெற்றியை தரட்டும் என்று சொல்லி இந்த நல்ல நேரத்திலே அவர்களை வாழ்த்துகிறேன். அவர்கள் சேனல் இந்த உலகம் முழுவதும் பரவட்டும். முக்கியமாக K G F முழுவதும் முதலிலே பரவட்டும். பெங்களூர் சிட்டி முழுவதுமாக பரவட்டும். எல்லா மக்களும் இந்த இடத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சேனலை உருவாக்கி இருக்கிற நண்பர்களை நான் பாராட்டுகிறேன். அவருடைய முயற்சி என்றுமே வெற்றி அடையட்டும். இதோ இந்த நேரத்துல நான் இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும், இந்த சேனலை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்காகவும், இதோ இந்த விக்டோரியா சர்ச்சினுடைய மக்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். என் அன்பின் பரலோக பிதாவே, மிக பரிசுத்தமான இந்த மாபெரும் பொழுதுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இதோ இந்த சேனலை நீர் ஆசீர்வதிக்கும்படிக்க நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய தூதுவர்களாக உம்முடைய வார்த்தைகளை, உமது செய்திகளை இந்த உலகமெல்லாம் பரப்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிற இந்த அருமையான சேனலிலே பணிபுரிகிற அத்தனை நண்பர்களையும் நிறுவனர்களையும் நீர் உமது கரமுண்டு ஆசீர்வதிக்க, உமது அன்னையின் திருநாமத்திலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட நான் ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த K G F மக்களுடைய வாழ்க்கை தரம் உமக்கு தெரியும், அவருடைய வறுமை உமக்கு தெரியும், அவருடைய வேதனை, கண்ணீர், கவலை, வருத்தம், ஏமாற்றம், தோல்வி இவைகளால் துவண்டு போயிருக்கிற மக்கள், அவர்களுக்கென்று உதவி செய்ய இன்று யாருமே இல்லாமல் தனித்து ஒரு தீவாக விடப்பட்டிருக்கிற நிலையிலே இந்த மக்கள் கையேந்தி நிற்கிறார்கள். எங்களுக்கு யார் உதவுவார், எங்கள் வாழ்க்கையில யார் முன்னேற்றத்தை தருவார் என்று கண்ணீரோடு கதறி நிற்கிற எல்லா ஏழைகளையும் அனாதைகளையும் இல்லாதவர்களையும் நோயாளிகளையும், அன்னையே, வெற்றியின் அன்னையே, பல துன்பங்களிலிருந்து வெற்றி பெற்றவளே, இதோ இந்த துன்பங்களிலிருந்து இந்த மக்கள் வெற்றி பெற உமது ஆசீர்வாதத்தை கெஞ்சி மன்றாடுகிறேன். கானாவூர் கல்யாணத்திலே ரசம் தீர்ந்து போனதற்காக அவ்வளவு பரிதாபப்பட்டாயே, இன்று வாழ்க்கையிலே ருசியை இழந்திருக்கிறார்கள், வாழ்க்கையினுடைய அந்த எதிர்காலத்தை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் இழந்ததை பெற்றுத்தரக்கூடிய சக்தி உமக்கு மட்டும்தான் அம்மா உண்டு. நீ ஒரு வெற்றியின் தாய், வியாகுலத்தின் தாய். உம்மால் இவருடைய வியாகுலத்தையும் துன்பத்தையும் புரிந்து கொள்ள முடியும். அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்பதை என் வெற்றியின் அன்னை இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள் என்று இயேசு சொன்னது போல, அம்மா இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும், ஒவ்வொரு பெரியவர்களையும், ஒவ்வொரு முதியவர்களையும், ஒவ்வொரு வாலிபர்களையும் இந்த அன்னை தொட வேண்டும். உச்சன் தலைமுதல் உள்ளம் கால் வரையிலுமாயிருக்கிற அத்தனை நோய்களிலிருந்தும் விடுதலை பெற வேண்டும். உள்மன காயங்களிலிருந்து இவர்கள் விடுதலை பெற வேண்டும். வேதனை வருத்தங்கள் அவைகளிலிருந்து வெளியே வர வேண்டும். தங்களுக்கென்று ஒரு வெற்றி உண்டு, தங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை உண்டு. மனிதன் கைவிட்டாலும் தெய்வம் கைவிடாது என்ற வாஞ்சையிலே வாழ்கிற மக்களாக இவர்களை காப்பாற்றும். ஒருபோதும் கடவுள் கைவிட மாட்டார். தன் கரத்திலே ஏந்தி பொறித்து ஆசீர்வதித்து பலப்படுத்துவார் என்று நம்பி ஜெபிக்கிற கூட்டத்தை ஆசீர்வதி. இங்கு வருகிற போகிற ஜெபிக்கிற எல்லா ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அன்னையின் திருநாமத்திலே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அன்னையின் தொடுதல் அந்த குடும்பம் முழுவதுமாய் பரவட்டும். அவருடைய கவலை கண்ணீர் மறையட்டும், வேதனைகள் மறையட்டும். வெற்றியின் அன்னை எனக்கு வெற்றி தருவாள் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் இந்த மக்கள் உழைத்து முன்னேற ஆசீர்வாதத்தை தாரும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஞானத்தை தாரும். நோயாளிகளுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான சுகத்தை பலத்தை தாரும். இதோ இந்த மாபெரும் முயற்சியை செய்து கொண்டிருக்கிற இந்த சேனல் ஊழியக்காரர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அவருடைய முயற்சி ஒரு நாள் மாபெரும் வெற்றியாக மாறும்படிக்காய் இந்த நேரத்தில் வேண்டுகிறேன். இதோ இங்கு இருக்கிற அருட்தந்தையர்களையும் அருட்சகோதரிகளையும் தேவனுக்காக ஊழியம் செய்கிற அத்தனை பிள்ளைகளையும் என் வெற்றியின் தாய் தனது கரத்திலே ஏந்தி ஆசீர்வதிப்பாளாக. இம்மட்டும் கைவிடாதேவன் இனியும் உங்களை கைவிட மாட்டார். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு பலப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you all.